தமிழ் உணர்வாளர்கள் அமைப்பின் சார்பில் சுயேட்சை குழுவாக இன்று நாங்கள் கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கின்றோம். எதிர்வருகின்ற பொதுத் தேர்தலிலே நாங்கள் ஒரு சுயாதீன அணியாக 8 தமிழர்கள் அடங்கிய ஒரு குழு ஒன்று போட்டியிட வந்திருக்கின்றோம். கடந்த முறை நடந்த மாவட்டத்தில் நடந்த பல ஊழல்கள், லஞ்சங்கள், நடைமுறை சீர்கேடுகளுக்கு எதிராக நாங்கள் இம்முறை களமிறங்கியிருக்கிறோம். குறிப்பாக தமிழ் பிரதிநிதித்துவத்தை பெற வேண்டும் என்கிற நோக்கோடு 8 தமிழர்கள் தனியாக நாங்கள் இந்த முறை தேர்தலிலே களமிறங்கியிருக்கிறோம்.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக மட்டக்களப்பு மாவட்டத்தில் முதல் கட்டுப்பணம் நேற்று செலுத்தப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் தமிழ் உணர்வாளர்கள் அமைப்பினால் இந்த கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. தமிழ் உணர்வாளர் அமைப்பின் தலைவர் கணபதி பிள்ளை மோகன் தலைமையில் இந்த கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. இம்முறை தமிழ் உணர்வாளர் அமைப்பின் சார்பாக சுயேட்சையாக களமிறங்க உள்ளதாகவும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் 3 தேர்தல் தொகுதிகளிலும் 8 பேரை களமிறக்க உள்ளதாகவும் தமிழ் உணர்வாளர் அமைப்பின் தலைவர் கணபதி பிள்ளை மோகன் தெரிவித்துள்ளார். ஊழல் மோசடிகளற்ற அரசியலை முன்னெடுப்பதற்காகவே தாம் களமிறங்கியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
யாரு அது? இவன் சதி ஆக்சிடென்ட்.
சதி கொடுத்து போட்டான்.
என்ன மாதிரி சார்? கேள்வியை நீங்கள் கேட்கட்டும். தமிழ் உணர்வாளர்கள் அமைப்பின் சார்பில் சுயேட்சை குழுவாக இன்று நாங்கள் கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கின்றோம். எதிர்வருகின்ற பொதுத் தேர்தலிலே நாங்கள் ஒரு சுயாதீன அணியாக 8 தமிழர்கள் அடங்கிய ஒரு குழு ஒன்று போட்டியிட வந்திருக்கின்றோம். கடந்த முறை நடந்த மாவட்டத்தில் நடந்த பல ஊழல்கள், லஞ்சங்கள், நடைமுறை சீர்கேடுகளுக்கு எதிராக நாங்கள் இம்முறை களமிறங்கியிருக்கிறோம். குறிப்பாக தமிழ் பிரதிநிதித்துவத்தை பெற வேண்டும் என்கிற நோக்கோடு 8 தமிழர்கள் தனியாக நாங்கள் இந்த முறை தேர்தலிலே களமிறங்கியிருக்கிறோம். அந்த கட்சியிலே தமிழர்கள் அல்லாதவர்களுடன் சேர்ந்து போட்டி போடும்பொழுது தமிழ் பிரதிநிதித்துவத்தை தெரிவு செய்வதிலே எங்களுக்கு சிக்கல் இருக்கும்.
முடியும். ஏனென்றால் எங்களுடைய கட்டமைப்பிலே 300 உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் தலா 100 வாக்குகளை தன்னகத்தை கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய அடிப்படை வாக்குகளை 30,000 வாக்குகளை நாங்கள் தற்போது வைத்திருக்கின்றோம்.
இடம்பெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுர வெற்றி வாய்ப்பு பற்றி உங்கள் கருத்து?
மக்களின் தீர்மானம்.